Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சிஸ்டர் இப்போ தான் சிஸ்டர் நம்ம காரியத்தை வந்து சாதிக்கணும். சூர்யா மாப்பிள்ளை இங்கே தானே இருக்காங்க, துர்காவும் இங்கே இல்லை. ஏண்டா அப்புறம் துர்காவுக்கு கனவு வந்துடாதடா நம்ம ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனா. சிஸ்டர் நீங்கள் சொல்கிற மாதிரி வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் இப்போதைக்கு துர்கா எங்கே இருக்கா? ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கா. நம்ம சூர்யா கிட்ட வந்து போனாலும் துர்காவுக்கு கனவே வந்தாலும் அவள் என்ன அடுத்த நொடியே இங்கே என்ன வரவா போகிறா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் சூப்பர் ஐடியாடா, சரிடா நீ காரியத்தை வந்து சாதிச்சிரு, நாகஜோதி வந்தால் பார்த்து ஏதாவது சொல்லி ஏமாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல தாராவும் சங்கரபாண்டியனும். சரி சிஸ்டர் நீங்கள் போய் களத்தில் இறங்குங்க, நீங்கள் தானே பெரிய வில்லி அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிற மாதிரி கரெக்டு தான், ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏன் வந்து ஆசைப்படணும், நமக்கு என்ன தேவையோ அது கிடைச்சா மட்டும் போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க தாரா. சரி சிஸ்டர், ஆனால் சூர்யா மாப்பிள்ளை என்னை வந்து பார்த்துட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ஒன்றும் புரியல. இப்போ என்ன சூர்யா ஒன்றும் பார்க்கக்கூடாது அவ்வளோதானே, சரின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துல அந்த கூண்டுக்கு மேலே துணியை வந்து போட்டுட்டு அப்படியே வந்துடுறாங்க. ஓகேவா, இப்போ யார் வரா யார் போகிறான்னு சூர்யாவுக்கு சுத்தமாக வந்து தெரிய போகிறது இல்லை. ஹாசினியும் நம்ம குட்டி தேவி அம்மாவும் கேஷுவலாக வந்து உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கீழே ஹாசினியும் குட்டி தேவியும் படம் பார்த்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நீ இப்போ காரியத்தை வந்து சாதிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி சிஸ்டருங்கிற மாதிரி அந்த இடத்துல தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு அப்படியே கேஷுவலாக அவங்க மட்டும் போகிறாங்க. அந்த இடத்துல தண்ணி பாட்டில் எடுத்து கீழே வந்து உருட்டி விட்றாங்க. சரி சிஸ்டர் சொன்ன விஷயத்தை வந்து நிறைவேற்றிடுவோங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அதுவே நம்ம சங்கரபாண்டிக்கு அவங்களுக்கே வந்து திரும்புகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே யாராவது வாங்க வாங்க அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாண்டிக்கிட்ட கிள்ளி புள்ளிக்கு சொல்கிற மாதிரி படித்து படித்து சொன்னேன், ஆனால் எதுலேயுமே அவன் வெற்றியை வந்து இதே இல்லைங்கிற மாதிரி தாரா வந்து யோசிக்கிறாங்க. என்னது சூர்யா கத்துவாருன்னு பார்த்தா இங்கே சங்கரபாண்டி வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வேக வேகமாக வராங்க. ஹாசினி டிவி சவுண்டை குறை, இப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்குதே, அது டிவிலேருந்து வரலையே, வீட்டிலேருந்து தானே கத்துற மாதிரி இருக்குது, வா என்ன ஏதுன்னு மாடிக்கு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு தாரா போகிறதுக்குள்ளேயே மாடிப்படி ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹாசினியும் குட்டி தேவி அம்மாவும் அப்பன்னு பார்த்து அச்சச்சோ தாராக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம இங்கே களத்தில் வந்து இறங்கணும், ஆனால் என்ன பண்ணுறது, இந்த விஷயத்த என்னால் நிரூபிக்கவே முடியாத அளவுக்கு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அப்படி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ஹாசினி என்னை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கியாமா, சித்தப்பு என்ன காரியம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து கேட்டோன்னே, ஓ விளையாட்டு காட்டுறாங்க, குட்டி தேவி சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லி விளையாட்டு காட்டுறீங்களா, சரி சரி நான் போய் சாப்பாடு பசஞ்சு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் இதே மாதிரி விளையாட்டு காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆ இது கூட நல்லா இருக்கே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம குட்டி தேவி அம்மா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அடி பாவிங்களா, ஹாசினி என்னை காப்பாற்ற ஹாசினி அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க சித்தப்பு, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒன்று வருமா? நீங்கள் வேற சும்மா வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சித்தப்பு காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு இதுதான் வேலையாக போச்சுன்னு சொன்னோன்னே சங்கரபாண்டி வசமாக சிக்கிட்டியடா ஆசினி கிட்ட, அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம தாராவும் வந்து ஹெல்ப் பண்ண முடியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது சிஸ்டர் ஓரமாக போய் நிற்கிது, அவள் என்னை வந்து காப்பாற்ற மாட்டாளோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்கன்னு சொன்னோன்னே என்ன பண்ணுன்னு தெரியாமல் யோசிக்கிறப்ப நம்ம சங்கரபாண்டிக்கு ஐடியா வந்து கொடுக்குறாங்க ஆசினி. சித்தப்பு இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தரையில் படுத்து உருளுங்க, அப்போ தான் சரி வருங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்படி ஆசினி இதை முதலே வந்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தரையில் படுத்து இந்த பக்கமும் அந்த பக்கம் வந்து உருள்றாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம மிதித்து எத்தனை நாள் ஆச்சு, அதுவும் சங்கரபாண்டி சித்தப்பாவை இப்போ மிதிக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே ஆசினியும் குட்டி தேவியும் கூட்டணி போட்டுக்கிட்டு தங்க தங்குன்னு மிதிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே ஐயையோ இதுக்கு அவங்களே தேவலாம் போல இருக்கே, என்ன யாருப்பா வந்து காப்பாற்றுவா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. இருங்க நாங்கள் சங்கரபாண்டியனை வந்து காப்பாற்றுறோம், இவங்க வந்ததை பார்த்தா காப்பாற்றுற மாதிரி தெரியல, இவங்க தான் பெரிய பிரச்சனையாகவே வந்து இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க தாரா, போதும் போதும் காப்பாற்றுனது. உடனே குத்தி தேவி வந்து கேட்குறாங்க, ஐ இது மாதிரி வந்து மிதிக்க ரொம்ப சூப்பராக இருக்குது சித்தப்பு, திருப்பியும் குழந்த ஆசைப்படுதில்ல, முதலேருந்து இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுறீங்களா? முடியலம்மா, வேணா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு முதலேருந்து வேணால் விளாட்லாம் சரியா, நான் அலாரம் வச்சுப்பேன், திருப்பி வந்து முதலேருந்து விளையாடணும் சரியா, நான் வந்துடுவேன். ஐயையோ என்ன சிஸ்டர் இப்படி ஆகிப்போச்சு, டேய் என்னடா ஒரு காரியத்தையும் நீ உருப்படியாக செய்ய மாட்டியா? சிஸ்டர் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி பாட்டில் உருட்டி விட்டேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த விஷயத்தை வைக்கலான்னு போகிறப்ப அது எப்படி ரிட்டர்ன் ஆகும்? விளையாட்டை வந்து காட்டிட்டு போயிருக்கா நம்ம துர்கா, அது தெரியாமல் நான் அங்கே போய் சிக்கிட்டேன், இதனால தான் முதல்ல என்ன அந்த ரூம் பக்கம் போக சொன்னீங்களா, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. சரி சிஸ்டர் முதல்ல கை கொடுத்து தூக்கி விடுங்க, நீ பண்ண காரியத்துக்கு உன்னை கை கொடுத்து தூக்கிடுவாங்களா, உன்னை காப்பாற்றினதே பெரிய விஷயம். ஆமாம் கடைசி நேரத்தில் வந்துவிட்டு காப்பாற்றுனதே பெரிய விஷயமா, என்ன சங்கரபாண்டி ஓவராக பேசுகிற, பின்ன பேசாமல் நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.